வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் போனால் போதுங்க. வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த பூமிங்க. ஃபுல்லாக தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குது. பூமி பார்த்துட்டிங்கன்னா ஜலமூலை இழுத்த மாதிரி உங்களுக்கு நூறு சதவீதம் வாஸ்துப்படி வந்துடுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான் இருக்குது. பக்கத்தில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு ஊர் பக்கா ஊர்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் ரோட்டுக்கு ஒன்றரை கிலோமீட்டர் தான் வரும். தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குது. அருமையான செம்மண் பூமிங்க. இங்கேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தாண்டி போயிட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் மண் வந்துடும். ஆனால் இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா அருமையான செம்மண் பூமி. டோட்டல் ஏரியா எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஐம்பது சென்ட் இருக்குதுங்க. ஐம்பது சென்ட் இருக்குது. ஒரு சென்ட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் குறைச்சி பேசிக்கலாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.